சொத்து குவிப்பு வழக்கில் சிறையில் உள்ள இளவரசிக்கு மூச்சுத்திணறல் ஏற்பட்டதால் சிறை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதனால் சசிகலா தனிமையில் சிறைவாசம் மேற்கொண்டுள்ளார். இந்நிலையில் இளவரசியை கவனிக்க சசி குடும்ப டாக்டர் ஒருவர் சென்னையிலிருந்து பெங்களூருவுக்கு வரவழைக்கப்பட்டுள்ளார். இதற்கிடையே சசிகலாவின் நம்பிக்கையுரியவரும் தினகரன் லஞ்சம் கொடுக்க முயன்ற வழக்கில் டெல்லி போலீசாரால் விசாரிக்கப்பட்டவருமான வக்கீல் நாமக்கல் செந்திலும் டாக்டரும் தான் சிறையில் சசிகலாவை சந்தித்து வருவதாக சிறைத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அவர்கள் இருவரிடமும் கண்ணீர் மல்க கதறியுள்ளார் சசிகலா. என்னால் இந்த கொடுமையை எல்லாம் அனுபவிக்க முடியவில்லை, என்னை எப்படியாவது வெளியே கொண்டு வாருங்கள் என்று அழுதிருக்கிறார். இதற்கிடையே வக்கீல் செந்தில் மூலம் சசிகலாவிடம் திவாகரன் பேசியிருக்கிறார். அப்பொழுது நான் மோடியுடன் பேசிவிட்டேன், அவர்கள் தரப்பிலிருந்து கிரீன் சிக்னல் கிடைத்துவிட்டது, நீங்கள் சீராய்வு மனுவை சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கல் செய்யுங்கள், சசிகலாவுக்கு விடுதலை கிடைக்கும் என உறுதிமொழி அளித்துள்ளதாக கூறியிருக்கிறார். மேலும் இது குறித்து வரும் வாரத்தில் மோடியை சந்திக்க இருப்பதாகவும் திவாகரன் தெரிவித்துள்ளார். இதனால் சசிகலா மன நிம்மதி அடைந்திருப்பதாக சிறை வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் இதில் இன்னொரு விஷயம், மறுசீராய்வு மனு என்பது வழக்கமாக விசாரிக்கும் கோர்ட்டில் விசாரிக்கப்படுவதில்லை, நீதிபதிகளின் தனிப்பட்ட பார்வைக்கு அனுப்பப்படும். பொதுவாக சுப்ரீம் கோர்ட் சீராய்வு மனுக்களை நீதிபதிகள் வரவேற்பதில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.